இவள் வந்தபோது பூமியானது பூந்தோட்டம், நினைவு பேசும்போது நிழலானது நீரோட்டம். கண்கள் காணும் அழகெல்லாம் சொர்க்கத்தின் தேரோட்டம், விரிய விழிக்கும் விழியெல்லாம் ஆடும் அந்த மயிலாட்டம். சிணுங்கச் சிலிர்க்கும் ஜிமிக்கி எல்லாம் சின்ன பூக்களின் ஆட்டம். காலமும் காதல் கொள்ளும் இவள் ஒரு கன்னித்தோட்டம். வார்த்தை ஒன்று தேடி அலைந்தேன் சில கவிதைகளுக்காக, வாசல் திறந்து ஓடிக் களைத்தேன் உன் நினைவுகளுக்காக. ஆனால் நெருப்பும் காற்றும் காதல் கொள்ளும், குளிரும் இரவும் நேசம் சொல்லும், கவிதைகள் என்பது உன் நினைவுகள் தானே, நினைவுகள் என்பதும் உன் கவிதைகள் தானே. உயிரும் மனதில் உன்னை தேடி வரும், உணரும் நெஞ்சில் உள்ளம் கூடிவிடும், மழை என வரும் உன் மௌனம் மந்திரம் போல் மனதை வருடிச் சுடும். வெண்ணிலவு விழிகள் துள்ள, வெறுமை எல்லாம் இசைபோல் உள்ள, தனிமை வெள்ளம் தனியாய் வெல்ல, வாசம் போல நீ வந்து கலந்தாய் வாழ்க்கை என்ற வாடும் மலரில். என் அன்னை நீதான், உன் பிள்ளை நான் தான், நீதான் அகிலம் நீதான் உலகம் நீயேதான் வானம் எந்தன் செவ்வானம், நீதான் எந்தன் செவ்வானம்.